சகோதர சகோதரிகளே, நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய TET paper one, TET paper டூக்கு சராசரியில் அஞ்சாவது டைப் வந்தாச்சு. இந்த டைப்ல வந்து பார்த்தீங்கன்னா கலப்படமாக இருக்கும் அங்கங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூலையும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி செவன்த்து நியூ புக்லேயும் இந்த சம் கேட்டிருக்காங்க. சிம்பிளாக தான் சொல்லி கொடுக்க போகிறேன். ரெண்டு கணக்கு ஹோம்ஒர்க் கொடுக்க போகிறேன். சரிங்களா, பார்க்கலாமா? இன்னைக்கான கிளாஸ்க்கான கொஷினை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சிருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரி, முப்பத்தி ரெண்டாவது கேள்வி. ஆல்ரெடி நம்ம டைப் ஃபோர் வந்து நடத்தி முடிச்சாச்சு. இது டைப் ஃபைவ். பத்து மதிப்புகளின் கூட்டு சராசரி இருபத்தி ரெண்டு என கண்டறியப்படுகிறது. மேலும் ஒரு மதிப்பு நாற்பத்தி நாலை அந்த மதிப்புகளுடன் சேர்த்தால் புதிய சராசரி என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இது நல்லா புரிஞ்சுங்க. இங்க என்னன்னா மொத்தம் பத்து பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நான் இங்க பாருங்க, பத்து பேர் இருக்காங்க. அவங்களுக்கு நான் கூட்டு சராசரி கண்டுபிடிச்சா இருபத்தி ரெண்டு. அதாவது சராசரி கண்டுபிடிச்சா பத்து பேருக்கு நான் சராசரி கண்டுபிடிச்சா இருபத்தி ரெண்டு வருது. இதுல இப்ப பத்து பேர் இருக்காங்க இல்லையா, இதுல பர்டிகுலரா ஒரு நபரை நான் சேர்க்கிறேன். அந்த நபருக்கு மதிப்பும் நாற்பத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப நான் இப்போ ஒரு நபரை சேர்த்திருக்கேன் உள்ள, அவரோட மதிப்பும் நாற்பத்தி நாலுன்னு சொல்லிட்டேன். அப்படின்னா இப்போ புதிய சராசரி என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நமக்கு மற்ற பத்து பேருக்கு மதிப்பே தெரியாது, ஓகேவா? ஏன்னா பத்து பேருன்னு சொல்லிட்டாங்க. இவ பத்து பேர்ல ஒருத்தர், ஒரு உதாரணத்துக்கு சொல்ற மார்க்குன்னு கூட வச்சுங்களேன், ஒருத்தர் முப்பது எடுத்திருப்பாங்க, ஒருத்தர் நாற்பது எடுத்திருப்பாங்க, ஒருத்தர் ஐம்பத்தஞ்சு எடுத்திருப்பாங்க, ஒருத்தர் நாற்பத்தி நாலு எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி பத்து பேரும் ஒவ்வொரு மார்க் வாங்கியிருப்பாங்க. இதுல பதினோராவது ஆதாரம் நான் சேர்க்கிறேன், அவருக்கு மார்க் மட்டும் கொடுத்துட்டாங்க நாற்பத்தி நாலுன்னு. அப்படின்னா இப்போ புதிய சராசரின்னு கேட்குறாங்க. ஆல்ரெடி பத்து பேருக்கு எனக்கு சுத்தமாக நம்பரே தெரியாது என்ன உள்ள வேல்யூ இருக்குன்னு. ஸோ அப்போ இது எப்படி சார் போடலாம்னா, அங்கே பாருங்க, பத்து பேரோட சராசரி எவ்வளோ சொல்கிறாங்க, இருபத்தி ரெண்டு. அப்படியே பெருக்கிங்க, பத்து பேரையும் அதற்குரிய சராசரியும் அப்படியே பெருக்கிங்க. சரியா? பத்து பேரையும் அதற்குரிய சராசரியும் கொடுத்துருந்தாங்கன்னா அது அப்படியே பெருக்குங்க. பத்தா கூட எதை பெருக்கினாலும் அப்படியே ஜீரோ சேர்த்துக்கு வந்துட்டா அப்போ இரநூத்தி இருபது. ஓகேவா? ஓகே. இப்போ நான் பெருக்கிட்டேன். பெருக்கிறதுக்கு அப்புறம் எந்த நம்பரை சேர்க்க சொல்றாங்க, நாற்பத்தி நாலு உள்ள சேர்க்கிறாங்க. ஸோ உள்ள சேர்க்கிறாங்கன்னா கூட்டிங்க. ஒரு நம்பர் வெளியே போகுது அப்படின்னா கழிச்சுங்க, வேற ஒன்றும் கிடையாது. அப்போ நான் நாற்பத்தி நாலு இதாக கூட கூட்டிக்க போறேன், ஏன்னா உள்ள சேர்க்கிறாங்க. ஓகேவா? அப்படின்னா இப்போ நாலு அஞ்சு ஆறு ரெண்டு இரநூத்தி அறுபத்தி நாலுன்னு வரும். புரியுதா? புரியுது. இப்போ புதிய சராசரி கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி பத்து பேர் இருந்தாங்க. இப்போ ஒரு நபர் உள்ள சேர்ந்துட்டாரு, அவருடைய மதிப்பு நாற்பத்தி நாலுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ பத்து பேரா இருந்தது பதினோரு பேர் ஆயிடுச்சு இல்லையா? அந்த பதினொன்னு வகுத்துக்குங்க, அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு. புரியுதுங்களா? ரொம்ப ரெண்டே ரெண்டு ஸ்டெப் தான். ஒரு பதினொன்று பதினொன்று ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு.
இருபத்தாறுல இருபத்தி ரெண்டு போனால் மீதி நாலு இருக்கும், பக்கத்தில் போடுங்க, நாற்பத்தி நாலுன்னு வரும். நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு. அப்போ இருபத்தி நாலு ஆன்சர் ஆப்ஷன் டி தான் சரியானது. புரியுதுங்களா? இது செவன்த் நியூ புக்கில் இருக்கு. கிளியரா புரியுதுங்களா? ஒன்றும் கிடையாதுங்க. ஸோ இப்போ பாருங்களேன், பத்து பேரோட சராசரி சொல்றாங்களா, இருபத்தி ரெண்டுன்னு பத்தாவோட இருபத்தி ரெண்டு பெருக்கிடுங்க, இரநூத்தி இருபதுன்னு வரும். இப்போ ஒரு நபரை சேர்க்கணும்னு சொல்றாங்க, அவருக்கு மதிப்பு கொடுத்துறாங்க நாற்பத்தி நாலு. அப்போ இரநூத்தி இருபதோட நாற்பத்தி நாலு கூட்டினா இரநூத்தி அறுபத்தி நாலுன்னு வரும். இப்போ இதுக்கு சராசரி கண்டுபிடிக்கணும். அப்போ இரநூத்தி அறுபத்தி நாலுல நீங்க என்ன பண்றீங்க, இப்போ ச இரநூத்தி அறுபத்தி நாலுல ஒரு நம்பர், அதாவது ஆல்ரெடி பத்து பேர் இருந்தாங்க, ஒரு நம்பர் சேர்த்துருக்காங்கன்னா பதினோரு பேர் ஆயிடும். அந்த பதினொன்று வகுத்துருங்க இரநூத்தி அறுபத்தி நாலுல, அவ்வளோதான் ஆன்சர். புரியுதுங்களா? இதே மாடல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூல கேட்டிருக்காங்க. நான் சொல்றேன் பாருங்க. கொடுக்கப்பட்டுள்ள எட்டு தரவுகளின் சராசரி எழுபத்தஞ்சு, அதில் நாற்பது என்ற தரவை நீக்க நீக்கப்பட்டால் மீதமுள்ள தரவுகளின் சராசரி யானது அப்படின்னு கேட்டாங்க. இப்ப பாருங்க, நல்லா புரியுதா பாருங்க. எட்டு பேரோட சராசரி எழுபத்தி அஞ்சா. ஸோ எட்டு பேரோட சராசரி எழுபத்தஞ்சு. இதுல எட்டு பேருக்கோட மதிப்பு எனக்கு தெரியவே தெரியாது. ஆனா நான் ஒருத்தரை நீக்கிறேன், எட்டு பேர்ல ஒருத்தரை வெளியே அமைச்சிடறேன். அப்ப மீதி ஏழு பேர் இருப்பாங்க. அந்த வெளியே போறனோட மதிப்பு எவ்வளோன்னா நாற்பது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ உள்ள வந்தாங்கன்னா கூட்டிக்கணும், வெளியே போனோம்னா கழிச்சுக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? எப்படி இப்போ எட்டு பேரோட சராசரி எழுபத்தஞ்சுன்னு சொன்னாங்க இல்லையா? இப்போ எழுபத்தஞ்சாவோட எட்டை பெருக்கிடுங்க, அவ்வளோதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. எட்டாவோட எழுபத்தஞ்சு பெருக்குன்னா இப்போ பாருங்களேன், எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு நூற்றி ஐம்பது கரெக்டா? நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது முந்நூறு, நாலு முறை போட்டால் முந்நூறு, அப்போ எட்டு முறை போட்டால் ஆறுநூறு, அவ்வளோதான். அடடே கரெக்டா ஈஸியாக பெருக்கிட்டு பாருங்க. எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது முந்நூறு, மூணு முறை போட்டால் முந்நூறு, சாரி நாலு முறை போட்டால் முந்நூறு. அப்போது எட்டு முறைனா நாலு நாலு எட்டு ஆயிடுது இல்லையா? அப்போ அறுநூறு, அவ்வளோதான். சரியா? ரைட். இப்போ என்ன பண்ணோம், அறுபதை கழிக்கணும். ஏன்னா சாரி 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 நாற்பதை கழிக்கணும். ஓகேவா? ஏன்னா இங்கே நாற்பது வெளியே போகுதுன்னு சொல்கிறாங்க. வெளியே போனால் கழிச்சுங்க, உள்ளே வந்தால் கூட்டிங்க. ஓகேவா? அப்போது அறுநூறுல நாற்பது கழிச்சிட்டா நமக்கு எவ்வளோ வரும்? ஐநூற்றி அறுபது அப்படின்னு வரும். கரெக்டா? கிளியரா? கிளியர். இப்போ நமக்கு என்ன கிடைக்குது? ஐநூற்றி அறுபதுன்னு கிடைக்குது. சரிங்களா? ஐநூற்றி அறுபது. இப்போ இதுக்கு சராசரி கண்டுபிடிக்கணும். சராசரினா ஆல்ரெடி எட்டு பேர் இருந்தாங்க, ஒருத்தர் வெளியே போயிட்டாங்க, அப்போ ஏழு பேர் தான். அந்த ஏழு வகுத்துருங்க, அவ்வளோதான். இதாங்க ஸ்டெப்பு. ஸோ போன கணக்கு இந்த கணக்கு ஒன்று தான். உள்ளே வந்தாங்கன்னா கூட்டினேன், வெளியே போனால் கழிச்சேன். சரிங்களா? ஒரு ஏழு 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 நாற்பத்தொம்போது எட்டு ஏழு ஐம்பத்தாறு, அந்த ஜீரோ அப்படியே போட்டுங்க, எண்பது, அவ்வளோதான். பார்த்தீங்களா? ஒரு செகண்ட் அப்படின்றதுக்குலாம் ஆன்சர் வந்துடும். கிளியராக புரியுதுங்களா? இந்த ரெண்டு ட கொஷினில் ஒரு கொஷின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு, பார்த்துக்குங்க. இப்போ பாருங்களேன், இந்த மாடல்லையே உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன். இந்த கணக்கு பாருறேன், இது இதை சொல்லிட்டு வரேன். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க முப்பத்தஞ்சாயிரம் கேள்வி. பத்து குழந்தைகளின் சராசரி மதிப்பெண் எண்பது எனின் அவற்றின் மொத்த மதிப்பு. இப்போ இது பாருங்க, இந்த கொஸ்டின் நானே முதல்ல சொல்லி கொடுத்துருக்கணும், நான் இப்போ சொல்றேன். இங்க என்ன கணக்கு? எட்டு தரவுகளோட சராசரி எழுபத்தஞ்சு, அதில் நாற்பதை நான் வெளியே அனுப்புகிறேன். அப்படி நான் நாற்பது வெளியே அனுப்புகிறேன் இல்லை நாற்பது உள்ளே சேர்க்குறேன்னா நம்ம என்ன பண்ணோம், அந்த தர தரவு எட்டு சராசரி எழுபத்தஞ்சு, அதை ரெண்டுத்தையும் பெருக்கணும். கரெக்டா? அப்படி பெருக்குனா அதுதான் கூட்டுத்தொகை. இப்போ இங்கே பாருங்க, இதே மாடல் தான். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா பத்து குழந்தைகளோட சராசரி எண்பது, அதன் மொத்த மதிப்பு, மொத்த மதிப்புன்னு கேட்டுட்டாவே பத்தையும் அந்த அது மொத்த பேர் பத்தா, அதோட சராசரி எண்பதா பெருக்கிங்க, பெருக்குனா எட்நூறுன்னு வரும். கரெக்டா ஆன்சர். அவ்வளோதான், ஒரே செகண்ட். புரியுதுங்களா? மொத்த மதிப்புன்னு கேட்டால் இதுதான். இதே இங்கே பாருங்களேன், இந்த கொஸ்டினு இது டென்த் நியூ புக்கில் இருக்கும். பத்து தரவுகளின் புள்ளிகளின் கூடுதல் இரநூத்தி அறுபத்தஞ்சு எனில் அவற்றின் சராசரி. இந்த இடத்துல என்னன்னா இங்க பாருங்க, பத்து குழந்தையோட சராசரி எண்பது, அதோட மொத்த தொகை எவ்வளோன்னு கேட்டாங்க, மொத்த மதிப்பு. ஸோ சராசரி எண்ணிக்கையும் சராசரியும் கொடுத்தா பிரிக்கணும். ஓகேவா? இந்த இடத்துல எண்ணிக்கை பத்துன்னு கொடுத்துட்டாங்க, இந்த இரநூத்தி அறுபத்தி அஞ்சுன்றது கூடுதல் அப்படின்னா அதோட சராசரின்னு கேட்டாங்கன்னா இந்த இரநூத்தி அறுபத்தி அஞ்சுல அந்த பத்து பேர் இருக்காங்களே அதை வகுத்துருங்க, அவ்வளோதான், இவ்வளோதான். சரிங்களா? நான் சொல்றதை அப்படியே புரிஞ்சுங்க, ஏன்னா இதுக்கெல்லாம் நிறைய சம் தேவையில்லை, இதே தான் மெத்தேடு. ஓகேவா? பத்தை வகுக்கணும். ஸோ ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் இங்கே ஒரு புள்ளி வச்சுக்கலாம். அப்போ இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு ஆப்ஷன் ஏ தான் சரியான. கிளியரா புரியுதுங்களா? சூப்பருங்க சூப்பருங்க. புரியலன்னா கேளுங்க. சரிங்களா? அடுத்தது முப்பத்தி ஆறாவது கேள்வி. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா இது நம்ம புக்கில் இருக்குது. X comma x plus two comma x plus four comma x plus six comma x plus eight என்ற எண்களின் சராசரி இருபது எனில் எக்ஸின் மதிப்பு காண்க அப்படின்னு குரூப் ஃபோர்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல கேட்டிருக்காங்க. என்னன்னா x comma x plus two comma x plus four comma x plus six comma x plus எட்டு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் நல்லா பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஏறு வரிசையில் இருக்குது. ரெண்டு ஒன்று, இதில் ஒன்றுமே இல்லையா விட்டுருங்க. ரெண்டு நாலு ஆறு எட்டு. ஸோ ஒரு ஏறு வரிசையாக இருக்குது. இந்த மாதிரி ஏறு வரிசை இருந்துருச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்களா எத்தனை நம்பருக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அதுக்கு அஞ்சு நம்பர் கொடுத்துட்டு அதுக்கு சராசரி இருபதுன்னு சொல்லிட்டாங்க. மேபி இந்த அஞ்சு நம்பரும் எக்ஸ்லாம் கொடுக்காம அப்படியே மதிப்பை கொடுத்துட்டு ஒரு நம்பரை மட்டும் கண்டுபிடிக்க சொன்னா ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஆனால் இதில் எல்லாமே எக்ஸ் இருக்கு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா நல்லா கவனிச்சிங்க, ஒரு ஏறு வரிசையில் இருக்கான்னு பாருங்க. இருக்கு. ஏறு வரிசையில் இருந்தால் மொதல் நம்பர் அடிச்சிருங்க. முதல் நம்பர் அடிச்சா கடைசி முதல் நம்பர் அடிச்சிருங்க. சரிங்களா? கடைசியில் முதல், ஓகேவா? கடைசி நம்பர் கூட வச்சுங்க. அதுக்கப்புறம் முதல் ரெண்டாவது நம்பர் அடிச்சா கடைசி ரெண்டாவது நம்பர் அடிச்சிருங்க. மையத்தில் ஒரே ஒரு எக்ஸ் பிளஸ் நாலு மட்டும் வந்திருக்கு. அப்படி வந்தா அதை மட்டும் எழுதுங்க. எக்ஸ் பிளஸ் நாலு ஈக்குவல் டு இதுக்குன்னு சராசரி எவ்வளோ? இருபது. அந்த இருபதை எழுதிக்கங்க. இப்போ கேள்வி என்ன? எக்ஸோட வேல்யூ. எக்ஸோட வேல்யூன்னு என்ன பண்ணா, எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. ப்ளஸ் நாலு ஈக்குவல் டுக்கு என்ன போச்சுன்னா மைனஸ் நாலு வந்துடும். ஏன்னா எனக்கு எக்ஸ் தேவை. அப்போ இருபதுல நாலு போனால் பதினாறு. அப்போ எக்ஸோட வேல்யூ பதினாறு. ஆப்ஷன் பி தான் சரியானது. இதெல்லாம் ஒரு கேள்வி, எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? ஜஸ்ட்டு முதல்ல கட்சி அடிச்சாவே முடிஞ்சு போச்சு மையத்தில். சரிங்களா? கண்டிப்பாக வரும். ஓகேவா? இன்னொரு கேள்வி இந்த பாருங்க, முப்பத்தி ஏழாவது கேள்வி. X comma x plus two comma x plus four comma x plus six comma x plus எட்டு என்ற விவரங்களின் சராசரி பதினாறு எனில் எக்ஸின் மதிப்பு அப்படின்னு கேட்டாங்க. நான் கொஸ்டின்லேயே போகிறேன் பாருங்க. இது ஒரு ஏழு வரிசையில் இருக்குது. X, x plus two, x plus four, x plus six, x plus eight. இதில் முதல் அடித்தா கடைசி அடிச்சிருங்க. அதுக்கப்புறம் முதல் ரெண்டாவது அடிச்சா கடைசி ரெண்டாவது அடிச்சிருங்க. மீதி எவ்வளோ இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் ஃபோருக்கு ஒரு நம்பர் மட்டும் வரணும். சரிங்களா? X plus four equal to பதினாறு. அப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ ப்ளஸில் இருக்கிற பதினாறு ஈக்குவல் டு சாரி ப்ளஸில் இருக்கிற நாலு ஈக்குவல் டு என்ன பார்க்கணும்னா மைனஸ் நாலுன்னு வந்துடும். பதினாறில் நாலு போச்சுன்னா பன்னெண்டு. ஆப்ஷன் பி ஏ தான் சரியான விடை. என்னடா நாக்கு உளருது. ஓகே, புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போ ஒரு கொஷின் ஹோம் ஒர்க் தரேன், நீங்கள் போடுங்க. முப்பத்தெட்டாவது question home work. X comma x plus two comma x plus four comma x plus six comma x plus எட்டு என்ற தரவுகளின் சராசரி பதினொன்று எனில் எக்ஸின் மதிப்பு அப்படின்னு கேட்டாங்க. சரிங்களா? ஓகே, போடுங்க. ரொம்ப ஈஸி. கரெக்டா? ஆப்ஷன் ஏ ஒன்பது, பி ஏழு, சி பதிமூணு, டி பதினஞ்சு. ஹோம்ஒர்க் தான் போடுங்க. அடுத்தது இதுதான் நைன்த் நியூ புக் பேக்கில் இருக்கு. இந்த சம் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா x comma x plus two comma x plus four comma x plus six comma x plus எட்டு என்ற தரவுகளின் சராசரி பதினொன்று எனில் முதல் மூன்று தரவுகளின் கூட்டு சராசரி அல்லது சராசரி அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பாருங்களேன். இப்போ என்னன்னா இதுக்கு முன்னாடிலாம் எக்ஸோட வேல்யூ கேட்டாங்க. ஓகேவா? பட் இந்த கேள்வியில எக்ஸோட வேல்யூ கேட்கல. எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிருங்க. கண்டுபிடிச்சிட்டு முத மூணு நம்பருக்கு சராசரி எடுங்க அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா இல்லை, நான் ஒரு ஒரு ஸ்டெப்பு போட்டு நான் வரேன். சராசரின்னா என்னன்னு சொல்றேன். இப்போ முதல் நமக்கு இப்போ என்ன தேவைன்னா, முதல் அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு தொடர் கொடுத்துட்டாங்க, இதுக்கு சராசரியும் பதினொன்னு சொல்லிட்டாங்க. இப்போ எக்ஸோட வேல்யூ கேட்டாங்கன்னா முதலையும் கடைசி அடிங்க, முதல் ரெண்டாவது அடிச்சா கடைசி ரெண்டாவது அடிங்க, மையத்தில் ஒரு நம்பர் வரும், அதை மட்டும் எடுத்துங்க. அதை ஈக்குவல் டு பக்கம் எடுத்துட்டு போயிட்டு சுருக்குனா ஆன்சர் வரும். இதான் நம்ம பார்த்தோம் எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு. இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை ஃபர்ஸ்ட். ஏன்னா முதல் மூணு நம்பருக்கு சராசரி கண்டுபிடிக்கணும். முதல் மூணு number x, x plus two, x plus ஃபோர்னு இருக்கு. பட் எனக்கு முதல் மூணு நம்பருக்கு மதிப்பு தெரியாது. அதனால நான் என்ன பண்ண போறேன், முதல்ல எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்க போறேன். எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணோம், நம்ம வழக்கமாக போட்டது முதல் நம்பர் அடித்தா கடைசி நம்பர் அடிச்சுக்கணும், முதல் ரெண்டாவது நம்பர் அடித்தா கடைசி ரெண்டாவது நம்பர் அடிச்சிடணும். அப்போ மைய நம்பர் எக்ஸ் ப்ளஸ் நாலுன்னு இருக்கும். இதுதான் அந்த சராசரி பதினொன்று. இப்போ எனக்கு எக்ஸ் தேவை, சரிங்களா? அப்போ ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு என்ன போச்சுன்னா மைனஸ் நாலுன்னு வந்துடும். அப்படி போச்சுன்னா அப்போ எக்ஸோட வேல்யூ ஏழுன்னு வரும், சரியா? இப்போ எனக்கு முதல் மூணு நம்பரோட சராசரி வேணும். எக்ஸோட வேல்யூ ஏழுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். போன கணக்கு மாதிரினா ஏழு ஆன்சரு, சரியா? ஓகே. ஆனால் எனக்கு முதல் மூணு, முதல் மூணுனா X, X plus two, X plus four. முதல் மூணு நம்பருக்கு சராசரி கண்டுபிடிக்கணும். பொதுவாக ஒரு தேடி தெரிஞ்சுங்க, சராசரினா எத்தனை பேரை நீங்கள் கூட்டுறீங்களோ அத்தனையால் வகுத்துடணும். முதல் மூணு நம்பர்னா எக்ஸுன்ற ஒருத்தன், எக்ஸ் ப்ளஸ் டூன்றது ரெண்டாவது, எக்ஸ் ப்ளஸ் ஃபோர்ன்றது மூணாவது. இப்போ இதுக்கு சராசரி கண்டுபிடிக்கணும்னா மூணு நம்பரை கூட்டி மூணாவது வகுத்தணும். மேபி நாலு நம்பர் இருந்தால் நாலு நம்பரை கூட்டி நாலாவது வகுக்கணும். மேபி ரெண்டு நம்பர் இருந்தால் ரெண்டு நம்பரை கூட்டி ரெண்டாவது வகுக்கணும். எத்தனை நம்பரை நீங்கள் கூட்டுறீங்களோ அத்தனையால் வகுத்தணும். அவ்வளோதான், இதான் சராசரி. இப்போ பாருங்க, முதல் மூணு number X, X plus two, X plus four. முதல் மூணு நம்பரை கூட்டுறேன், அப்போ மூணால் வகுத்துக்கணும், சரியா? இப்போ எனக்கு இது போட தெரியாது. எனக்கு என்ன தேவை? எக்ஸோட வேல்யூ. எக்ஸ் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், எவ்வளோன்னு ஏழு. அப்போ பாருங்க, எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் ஏழுன்னு போட்டுருங்க. அப்படி போட்டால் அங்கே பாருங்க, நான் ஒரு ஸ்டெப் எழுதிடுறேன். ஏழு ப்ளஸ்ஸு ஏழு ரெண்டு கூட்டினா வரும். இங்கே பாருங்க, ஒன்றா நான் ஒரு ஸ்டெப் எழுதி ஏழு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ்ஸு ஏழு ப்ளஸ்ஸு நாலு டிவைட் பை மூணு, கரெக்டாக? எங்கெல்லாம் எக்ஸ் இருந்துச்சோ அங்கே ஏழு போட்டேன், சரிங்களா? ஸோ இப்போ பாருங்களேன், அப்படியே நம்ம கூட்டிக்கலாமா? மொத்தத்தையும் கூட்டினாவே முடிஞ்சிடும். அப்போது ஏழையும் ஏழையும் கூட்டினா ஏழு ஏழும் பதினாலு அப்படின்னு வந்துடும், கரெக்டாக? பதினாலா கூட ரெண்டு கூட்டினா பதினாறுன்னு வரும். பதினாறா கூட ஒரு ஏழு கூட்டினா இருபத்தி மூணு வரும். இருபத்தி மூணா கூட ஒரு ஏழு கூட்டினா இருபத்தி ஏழுன்னு வரும், கரெக்டாக? அப்போ இருபத்தி ஏழு டிவைட் பை மூணுன்னு வரும். ஆமாம் தானே? எஸ், சுருக்குங்க. ஒரு மூணு மூணு ஒம்பது மூணு இருபத்தேழு ஒம்பது ஆன்சர். அவ்வளோதாங்க. ஆப்ஷன் ஏ தான் சரியானது. கிளியராக புரியுதுங்களா? ஸோ எத்தனை முதல் மூணு நம்பர் கேட்குறாங்க, கடைசி மூணு நம்பர் கேட்குறாங்கன்னா எத்தனை நம்பர் நீங்கள் கூட்டுறீங்களோ அத்தனை நாள் வகுத்துட்டா அதான் சராசரி, சரிங்களா? ஸோ இப்போ பாருங்களேன், இந்த ஒரு கொஷின் ஹோம் ஒர்க் தரேன், நீங்களே ட்ரை பண்ணுங்க. நாற்பதாவது கேள்வி, இது யூபி கவர்மெண்ட்ல கேட்டது தான். X comma X plus two comma X plus four comma X plus six comma X plus எட்டு இன் சராசரி பதினொன்று எனில் கடைசி மூன்று எண்களின் சராசரி. அப்போ முதல்ல எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிருங்க. எக்ஸோட வேல்யூ உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியும். கண்டுபிடிச்சிட்டு கடைசி மூணு, கடைசி மூணுனா இதில் பாருங்க, இது ஒன்று ரெண்டு மூணு, இதில் இந்த மூணு நம்பரையும் கூட்டி மூணாவது வகுக்கணும். எக்ஸோட வேல்யூ அப்ளை பண்ணுங்க, சுருங்க, ஆன்சர் வரும். ஒரு செகண்ட் ஈஸியாக போட்டுடலாம். ஆப்ஷன் ஏ ஒம்பது, பி பதினொன்று, சி பதிமூணு, டி பதினைந்து. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கொஸ்டின் நம்ம சராசரியில் பார்த்தோம். இதுவே போதும்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்தது வந்து மற்ற தலைப்புகள் புள்ளியில் இருக்குது, அதில் நம்ம ஒர்க் அவுட் பண்ணலாம், சரிங்களா? கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.